புடி.
ஜீரோலயே நிக்குது.
அது மெதுவாக தான் வருவாங்க, நீ அப்படியே புடி. நம்ம எடுத்து போட்டுடலாம், அது யார் வேணாலும் பார்த்துக்கிற மாதிரி.
பிடிச்சிட்டு தான் வரேன். லைட்டு போட்டு போடலாமா? யாராவது வந்தா ததாய்மான்னு சொல்லிடலான்னு பார்த்தா
லைக்கு கூட வரலையா?
0 0 0 0 0.
வருவாங்க. இது லைவ் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்தாதான் வருவாங்க.
8 நிமிஷம் ஆகிப்போச்சு.
நிமிஷம் தான் ஆயிடுது.
8 நிமிஷம் ஆகிப்போச்சு. நிமிஷம் தான் ஆகிப்போச்சுன்ற. இங்கே சேரு சேர்.
எடுத்துக்கிட்டியா கரெக்டா?
ம்
எத்தனை நிமிஷம் வந்தது?
ஒரு 2 நிமிஷம்.
இன்னும் யாரும் வரல.
0 லைக்ஸ் 0 வியூவர்ஸ். இந்த வழி கட்டலாமா? அதோ ஒருத்திக்கு வந்திருக்காங்க.
இங்கே மட்டும் காட்டுடா.
ததாய்மா தத்தமையா
வாங்க welcome to சேனல்னு சொல்லுடா.
அதுதான் சொன்னேன். Welcome to சேனல்ல
இங்கே பார், காட்டு.
வந்த வணக்கம். நான் வந்திருக்கேன்.
கரெக்டாக தெரியுதா?
ஆ நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
கமெண்ட் போட்டிருக்காங்களா?
ஒண்ணுமே இல்லை.
கமெண்ட் முதல்ல ஆன் பண்ணுங்க.
நான் வந்திருக்கேங்க யாருமே லைக். Sorry bro, don't. வரேன் போவோம் போவோம்.
ஆமாங்க, நீங்க மட்டும்தான் வரீங்க போறீங்க. நான் என்ன பண்ணிட்டோம்? யாரும் வரமாட்டேங்கிறாங்க, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆமா ஆமா, இது முன்னாடி பாகம் தான்.
Oh yeah, bro.
என்னவா?
அதே தமிழ் பேசுன்னு வந்திருந்தார்.
எவ்வளோ வந்துருக்குது?
சரி சரி, நீங்க கண்டுபிடிச்சிங்க.
ம்.
எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தீங்களான்னு கேட்டுக்கிறாங்க.
சரி சரிங்க.
ஆ ஆயிட்டே இருக்கு டவுன்லோடு. 4 பேர். என்ன ஹாய் சொல்ல, ஹாய் சொல்ல ஒன்று எல்லாம் 2 பேர் நிற்கிறாங்க.
ஏண்டா டேய்?
எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா?
பாபாய் வாங்க பார்க்கலாம். மூணு பேர் வந்த ஒருத்தருக்கு வணக்கம். வச்சுக்கோ.
தூக்கி புடிடா.
கமெண்ட் பண்ணிக்கிறது வேணா படிச்சு பார்த்துக்கோன்னு.
தம்பி தாங்க இருக்கிறான். தம்பி தான் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கான், லைவ் போட்டுட்டு இருக்கான். அதுதானே எழுதிக்கிறாங்க. படிச்சு பார்த்துட்டு நான் அவங்க பையங்கன்னு சொல்ல மாட்டியா?
நான்லாம் சொல்ல மாட்டேன். சரி, அப்புறம் சந்திப்போம். சரி, மீண்டும் சந்திப்போம். நீயும் சொல்லுமா.
போயிட்டு வாங்க. Thank you live வந்ததுக்கு.
அவங்க இன்னும் போகவே இல்லையே.
அவங்க போகல.
குடி குடி முதல்ல.
சாரிங்க சாரிங்க, நான் இங்க கேக்குறீங்களான்னு நினச்சிட்டேன். மேலே யாராவது வந்திருக்கிறாங்க. வரட்டும் வரட்டும்.
குடு.
மேலே 4 பேர் வந்திருக்கிறாங்களாண்டா, அதை கேட்குறாங்க. மறைஞ்சு நின்று யாரோ பார்க்குறாங்க பாருங்க. இது நல்லா காட்டு ஊக்கு மாட்டுறது
இருமா.
தெரியுதா?
ம். எல்லாம் வராங்க போயிடுறாங்க, வராங்க போயிடுறாங்க. அதைத்தான் சொன்னேன். பதில் சொல்லு.
சரிங்க சரிங்க.
சிச்சி சிச்சி அமுச்சிருக்கிறாங்க.
ம்.
சிச்சி சிச்சி அமுச்சிக்கிறாங்க ரெண்டு பேர்.
மாட்டுறது கரெக்டாக தெரியுது தானே?
ம்.
எத்தனை நிமிஷம் போயிடுது?
9 நிமிஷம்.
இதை புடிங்க தைக்கிறது. கரெக்டாக காட்டுதா?
கொக்கி போட முடியுதா இல்லையா?
கொக்கியெல்லாம் போட்டே முடிச்சிட்டேங்க. போட முடியறதுனால தாங்க போட்டே முடிச்சேன்.
கால் மணி நேரம் ஓடிக்குது. 4 பேர்.
கொஞ்சம் மேலே தான் புரியுதா? தெரியுதா?
ம்.
Thank you. அடுத்த லைவில் சந்திப்போம்.
கட்.